அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு திரு saravana kumaran IRS இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், இப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது ஜியோ பொலிட்டிக்கலி எல்லா இடங்கள்லையும் இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
வரலாற்றில் நிறைய பிளாட்டுன்னு சொல்கிறோம், பிளாட் இன்சிடெண்ட்டு. இது ஒரு எப்ஸ்டீன் அந்த கதை, அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு எத்தனையோ ஒரு மதமான நம்ம சமுதாயம் பார்த்துருக்கோம், ஒரு கடினங்களை, ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களை. அதில் வந்து அவர் 90கள்லேருந்து அந்த மனிதர் வந்து அந்த மாதிரி இருந்திருக்காரு. இந்த போதைப்பொருள் கலாச்சாரம், அதில் வந்து இந்த ஃபிடோஃபில்லா அப்படிங்கிற அந்த குழந்தைங்களுடைய விஷயங்கள், இதெல்லாம் இருந்திருக்கு. இதில் வந்து நிறைய பிரபலங்கள் வர்றதுனால இந்த விஷயம் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு உலகம் முழுக்க ஒரு பேசும் பொருள்.
trending ஆக மாதிரி இருக்கு.
ஆமாம், அதாவது இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ அவர் இறந்துடுறாரு ஜெயிலில். இறந்ததுக்கப்புறம் அவருடைய டீட்டெயில்ஸை வந்து வெளியே விடுறாங்க. லீக்குன்னு சொல்ல முடியாது, வெளியே விடுறாங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க யூஎஸ் goverment. அதில் ஒவ்வொரு பேருக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணுறது சரியாக நம்மளுக்கு தெரில. ஏன்னா அது எந்த காலகட்டத்தில் எப்படி எழுதப்பட்டுச்சு, எதுக்காக எழுதப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு சம்மந்தப்பட்ட நபருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஒரு அகோரமான ஒரு சம்பவம் நடந்தது. இதில் எந்த இடத்துல என்ன சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னு முடியாது.
ப்ராப்பராக கனெக்ட் பண்ண முடியல,
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அவருடைய வீட்டில் இருக்கிற ஒருத்தங்களே இத்தனையும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. அவரோட வீட்டில் அவர் கூட இருந்திருப்பாங்க, அவர் பையனோ பொண்ணோ இல்லை மனைவியோ இல்லை அவங்களுக்கே இப்படி ஒரு விஷயம் அவர் சைடில் இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இதில் போய் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, அவரும் தெரிஞ்சாமல் தெரியாமல் எப்படி இருக்கும், அவர் பேசியிருந்தாலும் இதுக்காக தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறது ஒரு இதுதான் அரசியலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அரசியல்வாதியோட புகைப்படம் வந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற அமைப்பு அதுதான். நான் எப்படின்னா, அன்றைக்கி ஒரு பள்ளியில் ஒரு விழாவுக்கு போயிருந்தேன். அந்த அம்மா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, மகாத்மா காந்தியை பற்றி பேசும்போது மகாத்மா காந்தி இந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது ஃபிடோஃபில்லா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு. ஒரு ஆசிரியை எப்படி அதை வச்சு சொல்கிறீங்க? இல்லை இல்லை, ஏகப்பட்ட ஆதாரம் நிறைய எழுதியிருக்காங்க, அவருக்கு அந்த ஒரு இது இருக்குது அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரூத்துங்கிற அந்த புத்தகத்தை படிங்க. அவர் 1893 அந்த 93 2-3 இடத்துக்கு பாப்புலர். ஒன்று விவேகானந்தருடைய speech, ரெண்டாவது இது இவர் எழுதியிருப்பார். சடனாக அவருக்கு ஒரு நாள் தோணுது. ஏன்னா அவர் அந்த நேரத்தில் ஹிந்துசத்தில் ரொம்ப எப்பயுமே ஆர்வமாக இருக்கக்கூடியவர். ஹிந்துசத்தில் செலிபஸியில் பவர் கூடும்னு ஒரு கருத்து இருக்குது. அதாவது பிரம்மச்சாரியமாக இருந்தால் அவருடைய பவர் வந்து கூடும் மனிதர்களுக்கு, அதாவது காமத்தை அடக்குதல் அடக்குதுன்னா பவர் கூடும்னு. ஸோ மகாத்மாவுக்கும் ஒரு வைராக்கியம் வருது, இதெல்லாம் பண்ணால் தான் நமக்கு பவர் கூடுன்ட்டு. உண்மையில அதனால் பவர் கூடுச்சா எனக்கு தெரியாது. அப்போ வந்து ஒரு பிரம்மச்சாரியத்தை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ ஒரு 4 குழந்தை பிறந்துருச்சு. அப்போ கஸ்தூரிபாய்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாரி யோசிக்கிறேன்னு. அந்த அம்மா வந்து யோசிக்காமல் ஓகேன்றாங்க உடனே. இப்போ நான் அதை ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், 4 குழந்தை பிறந்துருச்சு, என்ன பிரம்மச்சாரியம், பிரம்மச்சாரியம் முதல்ல இருந்திருக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது இந்த அம்மா போனால் போகுது அப்பா பிரச்சனை முடிஞ்சிடா அப்படின்னு நினச்சிச்சா. இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் நான் ஸ்கூலில் படிக்கும்போது. அடுத்து காலகட்டங்களில் நம்மளும் நம்ம வயசுகள்லாம் கிராஸ் பண்ணும்போது அது ஒரு எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு முடிவுன்னு தோணுது. அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டங்கிறது இன்றைக்கி சாமியாராக ஆசைப்படுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. என்றைக்குமே நீங்கள் 20 வயசு இல்லை, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு வரைக்குமே அது ஒரு சாதகம் வந்து சாதாரண விஷயம்லாம் கிடையாது. பேர்பட்ட ஒருத்தருக்கே இவங்க கேஷுவலாக இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இதனால தான் நான் முடிஞ்சளவு எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த புத்தகத்தை படிங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை வரலாறு படிங்க, அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இப்படிப்பட்ட ஒரு விஷயம்ல ஒரு வீக்காக இருக்க முடியுமா? நான் வீக்குன்னு சொல்கிறேன், இதில் வந்து பலவிதமான டைமென்ஷன் இருக்குது, வீக்கான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நம்ம ஸோ அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டும் இதுதான் நம்ம ஒரு பார்க்க வேண்டிய ஒரு பார்வையும் கோணம், அரசியல்வாதிகளோ இல்லை பிஸ்னஸ் பீப்புளோ இது. ஆனால் நம்ம இன்னொரு டைமென்ஷனில் இது ஒரு மனநோய் தான். இது எப்படி சொல்கிறதுனா, எதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறாக உங்கள் பசியிலையும் சரி காமத்திலையும் சரி எதெல்லாம் இயற்கைக்கு மாறான ஊரோடு ஒத்துவாள்னு சொல்கிறாங்களா, பொதுமக்கள் நார்மலாக பின்பற்ற முறைகளிலிருந்து எதெல்லாம் மாறுதோ அது மாறும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், என்ன கிடைக்காதுன்னா உங்களுக்கு வந்து அது நேராக லாஃபுல்லாக கிடைக்காது. நீங்கள் போய் ஒரு பர்டிகுலரான ஒரு மீட்டை சாப்பிட ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அனிமலோட மீட்டு, ஒரு மானோ ஏதோ ஒன்று, அது உங்களுக்கு எப்படி லாஃபுல்லாக கிடைக்கும்? அது இல்லீகலாக தான் கிடைக்கும். அந்த இல்லீகலாக பண்ணுறவன் எப்படி இருப்பான்? அவன் ஒரு இல்லீகல் பெல்லாவாக தான் இருப்பான். லீகலாக அவன் இருக்க முடியாது, நாட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அவன் ஒரு இடத்துல ஒரு தீவோ இல்லை ஒரு ஏரியாவோ ஒரு யாரும் ரீச் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பான். அவனுக்கு என்ன வேணும்? சர்வே ஆகிறதுக்கு பொலிட்டிக்கல் பவர் வேணும், பணம் வேணும். ஆனால் அவன் எதை சப்ளை பண்ணுறான்? ஒரு இல்லீகலான ஒன்று சப்ளை பண்ணுறான். இது ஒரு மனப்பிரழ்ச்சியில் இருக்கிற, இது வந்து ஒரு நீடுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது மனித குலத்துக்கு இது ஒரு நீடு கிடையாது. இது வந்து ஒரு மனப்பிரழ்ச்சியில் இருக்கிற ஒரு தேடல். அந்த தேடலை அவன் வந்து ஒரு சிவிலைசேஷனில் ஃபில்டர் ஆகாமல் தேடும்போது இந்தமாரி ஒரு எப்ஸ்டீன் மாதிரியோ ஒரு ஆளுங்க லீகலாக ஒருத்தன் இருப்பான்.
இந்த எப்ஸ்டீன் மாதிரி அப்படிங்கிறது ஒருத்தன் அப்படின்னா அப்போ இதே மாதிரி வேர்ல்டுல நிறைய இடங்கள்ல இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக.
இது ஒரு தீவு இல்லை, பல தீவுகள் இருக்கும்.
அதாவது இது மனித இனத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயங்கள் வந்து உண்டு. இது ஒரு லெவலுக்கு மேலே இந்த பவரு பணத்தில் இருக்கவங்களுக்கு அந்த இல்லீகாலிட்டியை பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு இருக்கும்போது அதுக்கு கொடுக்குறதுக்கு ஒருத்தன் வந்துடுறான். சரி, எங்கே ஒரு பொருள் தேவைப்படுதோ அங்கே மார்க்கெட் உருவாயிடுது. பொருள் தப்பான பொருளாக இருந்தால் மார்க்கெட் தப்பான மார்க்கெட்டாக உருவாயிடும். அது தப்பான மார்க்கெட்டாக உருவாயிடுச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு தப்பான பவர் தேவைப்படும். இந்த மார்க்கெட் பெருசாக பெருசாக யாரோ ஒருத்தங்க சஃபர் ஆகிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம். இது கான்சியஸாக அன்கான்சியஸாக நோயிங்லி யாரோ ஒருத்தவங்க பண்ணலாம். ப்ராஸ்டியூஷன் என்ன இருக்குது? ப்ராஸ்டியூஷன் அட்லீஸ்ட் அது நீடுன்னு சொல்லுவேன். இந்தியா ஒரு குழப்பத்தில் இருக்குது அதில் இன்னும். ஏன்னா இந்தியாவில் எப்படின்னா நீடு இருக்குது. ப்ராஸ்டியூஷன் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணால் இல்லீகல், ப்ராஸ்டியூஷன் தனிப்பட்ட பண்ணால் லீகல். இந்தியாவில் தான் பிரச்சனை. மற்ற இடங்களில் இப்போ துபாய் எஸ்டேஷனில் எப்படி பண்ணாலும் இல்லீகல், தாய்லாந்தில் எப்படி பண்ணாலும் லீகல். ஸோ இங்கே ஒரு நீடு இருக்குது, ஒரு பயாலஜிக்கல் நீடாக கூட இருக்கலாம் அது, சரியா? ஏன்னா நம்ம தமிழ் நாகரிகத்தில் பரத்தையர்னு ஒன்று உண்டு. பரத்தையருங்கிறது ப்ராஸ்டியூட், சங்க காலத்தில் சொல்கிறேன். ஸோ அது வந்து இருக்குது, தமிழ் நாகரிகத்தில் இருக்குது, நம்ம எல்லா உலக நாகரிகத்திலும் இருக்குது. ஆனால் அந்த நீடை வந்து நம்ம கொஞ்சம் குழப்பமாக வச்சுருக்கோம். அதில் இல்லீகலாக டிஃபைன் ஆச்சுன்னு வச்சுங்க, அங்கே ஒரு இல்லீகலான ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் ஆகிடும். அவனுக்கு இந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பிஸ்னஸ் மேனு, பணம் வச்சு வாங்கக்கூடியவன், பவர் வச்சு வாங்க எல்லாம் வந்துடுவான். இப்போ அந்த இடத்துல அந்த ப்ராஸ்டியூஷனில் கான்சியஸாக வந்த பொண்ணு இருப்பா, பணம் வேணும் எனக்கு, இந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு.
ஏமாற்றப்பட்டு வர வைக்க பொண்ணு இருப்பாள். இப்போ கான்சியஸாக வந்த பொண்ணை பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா அவளுக்கு தெரியும், அவள் தெரிஞ்சு வர்றா. இந்த பெண்ணோட சஃபரிங் இருக்குல்ல, அது ஹியூஜ். இதே தான் இந்த மாதிரி விஷயங்கள். இது இன்னும் அதில் ஒஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கான்சியஸாக வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒருவேளை அந்த குழந்தையோட அம்மாவோ அப்பாவோ அப்படி சம்மந்தப்பட்டிருந்தா உண்டு, இல்லைன்னா அந்த மாதிரி.
இல்லைன்னா
அப்போ அந்த சஃபரிங் இந்த இல்லீகலான மார்க்கெட்டில் ஒரு இல்லீகலான ஒரு பெரிய சஃபரிங்.
அது தேடுறவங்க இருக்கிற வரைக்கும் இது இருந்துட்டு தான் இருக்கும், உருவாயிட்டு தான் இருக்கும்.
அதனால தான் இப்போ இந்தியாவில் வந்து பாஸ்கோ அந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எவால்வ் ஆகிடுச்சு. அதை பயன்படுத்தி தப்பு ஒரு பெரிய அளவில் ஒர்க் ஆகுதை நான் பார்க்குறேன். கோர்ட்டும் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கோர்ட்டு சிஸ்டம் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது இன்னும் எவால்வ் ஆக வேண்டிய ஒரு நம்ம இடத்துல இருக்கோம்.
Thank you sir.